ஒரு வீட்டில் 2 மாடு வாங்கியிருந்தோம். வாங்கியிருந்த மாடு இப்படி ஒரு கறவையான்னு யோசிக்கிற அளவுக்கு இருந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 மாடு ஒரே வீட்டில் இருந்து நமக்கு வந்துச்சுங்க அந்த வாரம். அதில் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கஸ்டமருக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்பாசமுத்திரம் பக்கம் ஆம்பூர் அப்படிங்கக்கூடிய ஊருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பண்ணை வச்சுருக்காங்க, அவங்களுக்கு போயிடுச்சு. இன்னொரு மாடு வந்து பார்த்திங்கன்னா தற்சமயம் நம்ம வீட்டில் தாங்க இருக்குது. இன்னொரு மாடு வந்து பார்த்திங்கன்னா 6 பல்லு. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா கடமுளைப்பில் இருக்குது. மாட்டை பொறுத்தவரையில் இப்படி ஒரு கறவை திறன் இருக்குமா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு யோசனை, அவ்வளோ யோசனையாக இருந்துச்சு. ஏன்னா மாட்டுக்காரங்க இந்த மாட்டை பொறுத்தவரையில் 2 வேளைக்கு ஒரு 18 லிட்டர் கறக்கும்னு சொன்னாங்க. நம்ம 2 வேளைக்கு ஒரு 15 லிட்ரு 14 லிட்ரு தான் கறக்கும்னு நினச்சி நம்ம எடுத்துகிட்டு வந்தோம். ஆனால் அவங்க சொன்ன மாதிரியே மாட்டை பொறுத்தவரையில் 18 லிட்ரு தாராளமாக இருந்துச்சு பால். அதேமாதிரி பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் ஃபுட்டு ஏற்றி கொஞ்சம் தான் ஏற்றி வச்சேன். மாட்டை பொறுத்தவரையில் 22 லிட்ரு வரைக்கும் தாராளமாக ஏறிச்சுது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான மாடுன்னே சொல்லலாம். மாட்டை பொறுத்தவரை எல்லா தட்பவெட்ப நிலைக்கும் நல்லா தாங்கக்கூடிய ஒரு சூப்பரான மாடு. இது கூட வந்தக்கூடிய இன்னொரு மாடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் பால் வந்து பார்த்திங்கன்னா 9.5 லிட்ரு 10 லிட்ரு 9 லிட்ரு அந்த மாதிரி இருந்துச்சு. சாயங்கால பால் ஒரு 7.5 லிட்ரு 7 லிட்ரு இருந்துச்சு. திடீர்னு பார்த்திங்கன்னா அங்கேருந்து வந்தோடனே வந்து நம்மகிட்ட லூஸ் மோஷன் ஆகி போச்சு மாட்டை பொறுத்தவரையில். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 3 நாள் கறவை திறன் குறைஞ்சிட்டு காலையில் ஒரு 7.5 லிட்டரும் 8 லிட்ரு வரைக்கும் வரும். சாயங்காலம் ஒரு 6 லிட்ரு 6.5 லிட்ரு தான் இருந்துச்சு. இப்போ திரும்ப வந்து பார்த்திங்கன்னா லூஸ் மோஷன் நின்றுடுச்சு. இப்போ காலையில் ஒரு 9 லிட்ரு அந்த மாதிரி வருது. சாயங்கால பால் ஒரு 7.5 லிட்ரு 7 லிட்ரு அந்த மாதிரி வருது. மறுபடி திரும்பவும் மாடை பொறுத்தவரையில் அது ஒரு காலையிலைக்கு ஒரு 10 லிட்ரு சாயங்காலத்துக்கு ஒரு 8 லிட்டரும் தாராளமாக கறந்துடும் அந்த மாட்டை பொறுத்தவரையில். மாட்டை பொறுத்தவரையில் அந்த மாடுகள் மடியும் தெரிய மாட்டேங்கி. மாட்டை பொறுத்தவரையில் ஒரு மடி தொங்கு மடி மாதிரி தெரியாமல் இவ்வளோ பால் கறக்குன்னா அவ்வளோ ஒரு அதிசயமாக இருக்குது. பால் நரம்பு கொடிகள் ஓட்டங்கள் எல்லாமே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. இதோட இன்னொரு மாடு சேர்ந்து வந்த மாடு உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளேயில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து பாருங்கள். ஏன்னா மாட்டை பார்க்காமே அது என்ன விலை வரும் எப்படி வரும் இந்த மாதிரி கொஷின்கள் நீங்கள் கேட்க வேண்டாம். பெரும்பாலும் நேரில் வரங்க. 2 வேளை கறவை நீங்கள் கறந்து பார்த்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தால் மட்டும் கொண்டு போங்க. 2 வேளைன்னு மட்டும் சொல்லலை, 4 வேளை கறவை கூட நீங்கள் பார்த்துக்கிடலாம். உங்களுக்கு தங்குறதுக்கோ வைக்கிறதுக்கோ ரூம் கூட இருக்குது. நீங்கள் அங்கே வந்து கூட இருந்து தங்கி அந்த கறவைகளை பார்த்து சூப்பராக பார்த்து கொண்டு போயிடலாம். இன்னொன்று இந்த மாடுகளில் உள்ள ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா பாலோட டிகிரி அளவு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். என்னென்னா ஜெர்சி மாட்டோட பால் திறனில் வந்து நல்லா கட்டியாக இருக்கும் பாலை பொறுத்தவரையில். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய தேவைகள் இருக்கவே இருக்காது. ஏன்னா நீங்கள் பால்கள் வீட்டுகளுக்கு எங்கே கொடுக்குறீங்கனாலும் சரி தான், பால் தண்ணியாக இருக்குங்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள் வரவே வராது. அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான மாடு. கிட்டத்தட்ட 3 நிமிஷம் கூட அந்த மாடுகளை பொறுத்தவரையில் கறவை கறக்கிறதுக்கு ஆகலை. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சட்டி ஃபுல்லாகவே அடுத்து மறுபடியும் கறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ ஒரு குவாலிட்டியான மாடு. சரியா? காம்போட தூரிகளும் அவ்வளோ ஒரு பெரிய தூரியாக இருக்குது. அது மாதிரி ஒவ்வொரு காம்புக்கான இடைவெளிகளுமே அவ்வளோ ஒரு இடைவெளிகள் இருக்குது. மாட்டை பொறுத்தவரை ஒரு 10 வருஷம் நம்ம மாற்ற வேண்டிய தேவைகள் கிடையவே கிடையாது. அதை மாதிரி இந்த குறுங்கால் மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கால்சியம் பற்றாக்குறைகள் அவ்வளோ சீக்கிரம் வராது. மாட்டை பொறுத்த எந்திரிக்கிறது வைக்கிறது அந்த மாதிரி குறைகள் உங்களுக்கு வரவே வராது. உங்களுக்கு ஜெர்சி மாட்டில் நல்லா கறவை கூடின மாடு வேணும்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேருக்கு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக பண்ணி தரலாம். மாட்டை பொறுத்தவரையில் அந்த மாடை பொறுத்தவரையில் நல்லா கட்ட முகத்தில் சூப்பரான மாடு, நல்லா அழகு கொம்பில் இருக்கும். மாடை பொறுத்தவரையில் இந்த மாடை விட.